கைஸ், இன்றைக்கி காலையிலே ஒரு 5 o'clock எழுந்திருக்குன்னு நினச்சேன். அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் 5 o'clock எழுந்திருக்க முடியல. லேட்டாக படுத்ததுனால ஒரு 5:40க்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு வேக வேகமாக எல்லாம் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு ப்ரேயரை முடிச்சுட்டு பாருங்கள், மணியை பாருங்கள், பார்த்தீங்களா மணி 6 மணி. 6 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்களாம். என்ன ஓப்பன் பண்ணுறாங்கன்னு கேட்கலையே. வேற ஒன்றும் இல்லைங்க, என் ஊருக்கு பக்கத்தில் இருக்க kutralam, பழைய குற்றாலத்துக்கு வந்து டைமிங் போட்டாங்க. ஒரு பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பழைய குற்றாலத்தில் வந்து 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களாம், 5:30க்கு ஈவினிங் க்ளோஸ் பண்ணுறாங்களாம். சரி, ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய மாற்றம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, அப்படி போயிட்டு குளிச்சுட்டு அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். Stay tuned.
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா பழைய குற்றாலத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். போகிற வழி வந்து ஆயிரப்பேரி, இந்த ஷார்ட் வே. ஒரு செம்மையான ஒரு பிளேஸு. சுற்றி சூழ பார்த்தீங்கன்னா விவசாய பகுதி. அதில் ஒரு சில இடங்களை வந்து அப்படியே விவசாயத்தை நிறுத்திட்டு ஃப்ளாட்டு போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ நான் ரெகுலராக விசிட் பண்ணக்கூடிய அந்த பாதை. அதுக்கப்புறம் பழைய குற்றாலத்தில் நெருங்கிட்டேன். நெருங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மலைகளோட வியூஸை வந்து கரெக்டாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, செமையாக இருக்கா பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எஸ்பெஷலி. ஸோ இந்த இடம் வந்து ஒரு குளம், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. மழை நல்லா பெஞ்சுதுன்னா இந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். ஸோ விவசாயத்துக்கு இந்த தேங்கி வச்ச தண்ணியை யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் விவசாய பகுதி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, குருவி சவுண்டு பார்த்தீங்களா? குருவி ஏதோ ஒரு அந்த சத்தமே செமையாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. கடந்த ஒரு 3 மாதமாக சரியான வெயில், அந்த வெயிலிருந்து நம்ம மீண்டு வந்திருக்கோம் நாங்கள். மக்களே வாங்க, செமையான கிளைமேட்டு. இதுக்கு மேலே இங்கே நிற்க வேண்டாம், போயிடுவோம், பழைய குற்றாலத்துக்கு போயிடுவோம். மொதல் தடவை ஒரு புது அனுபவம். லோக்கல் தான் இருந்தாலும் அந்த அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். டூ வீலரில் தான் வந்தேன். டூ வீலரை கூட அனுமதிக்கலை. ரொம்ப நாளாச்சு நடந்து ஜாகிங் போய் மூச்சு வாங்குது. ஒரு 2 ஸ்டெப்ஸாக நடந்தேன், மூச்சு வாங்குது. வெளியூர்லேருந்து பழைய குற்றாலத்துக்கு குளிக்க வருவாங்க. பெரியவங்களை கூட்டு வராதிங்க. ஆட்டோவுக்கு அனுமதி இல்லை, டூ வீலருக்கு அனுமதி இல்லை, 4 வீலருக்கு அனுமதி இல்லை. நடந்தே உள்ளே போகணும். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். 2 பக்கமும் நல்லா அடர்ந்த மரங்கள். சாயந்தரம் ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே தான் இந்த நடந்து போகிற பாதையில் உங்களுக்கு வந்து மிருகங்கள் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த டயத்தில் நடக்கும்போது இப்போ எப்படி நடந்து போனால் சேஃப்டியாக இருக்குமான்னு தெரியல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், மூச்சு வாங்குதுங்க. போன மாதம் இந்த காட்டு வெள்ளம் வந்துச்சு தெரியுமா? அதனால தான் இந்த பிரச்சனையை டோட்டலாக இந்த சிஸ்டத்தையே மாற்றிட்டாங்க. இல்லைன்னா ஜாலியாக போயிட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு வருவோம். ரொம்ப பிஸியாக இருக்கும். இந்த சீசன் டயத்தில் வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க. மழை வேற இல்லை, இருந்தாலும் குற்றாலத்தில் தண்ணி எவ்வளோ விழுந்துன்னு தெரியல. ஃபஸ்ட் டைமாக போகிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். நடக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆரோக்கியம்தான். இந்த மாதிரி மூச்சு வாங்குதே.
புதுசாக நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான், கால் வலி ஏற்படும், மூச்சு வாங்கும். போய் நடந்து முடிஞ்ச உடனே உடனே போயிட்டு குளிக்க போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் ஆறாம ரிலாக்ஸ் ஆகிருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புது சிஸ்டம் வந்து நல்லது தான். ஃபோர் வீலருக்கு நல்லது தான். பெரிய பெரிய வேன்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு திரும்ப முடியாமல் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் டூ வீலரை தான் இப்படி பண்ணிட்டாங்களே, சதி பண்ணிட்டாங்க, முடியலங்க. ஓ ஆக்சுவலாக நான் வந்து காலையில் இன்னும் எழுந்திரிச்சு எங்கள் ஊர் பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூல் இருக்குது, ICICI. அந்த ஸ்கூலில் போயிட்டு ஜாகிங் பண்ண போவேன். டைம் கிடைக்கல, ஏன்னா காலையில் 7:30 8 o'clock கடை திறக்கணும். ஜாகிங் போனோம்னா 9 o'clock 10 o'clock ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதே நிப்பாட்டிட்டேன். இந்த காட்டு வெள்ளம் வந்துச்சு தெரியுமா, அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க இந்த பழைய குற்றாலம் வந்து வனப்பகுதிக்கு போயிடுச்சு, ஸோ அதனால தான் இந்த மாதிரி சிஸ்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்தேன்.
வீட்டிலேருந்து கிளம்பி போகிற வழியில் ஒரு டீயை குடிச்சிட்டு குடித்தா செமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீயை குடித்தேன். குடிச்சிட்டு ஆயிரப்பிரி ஊராட்சி ஒன்றியம் அது. ஸோ அந்த வழியோட தான் நம்ம வந்து பழைய குற்றாலம் போகணும். போகும்போதே எனக்கு தெரியும் அந்த இடம்லாம் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். ஸோ இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி வெறிச்சோடு இருக்குது. உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பிளாட்டு போட்டு விற்றுட்டாங்க. அந்த சைடு விவசாயமே இல்லை. அதுக்கப்புறம் மன வருத்தத்தோடு அடுத்து முன்னேறி போய்கிட்டே இருக்கும்போது ரெண்டு சைடும் விவசாயத்துக்கு உண்டான அந்த ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மிச்சம் அதுதான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த தலைமுறை நம்ம தென்காசி பக்கத்தில் விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி என்னென்னா அந்த ஆயிரப்பிரி தாங்க. காலப்போக்கில் என்ன ஆகும்னு தெரியல, அதையும் பிளாட்டு போட்டு விற்றுருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி. ஸோ அதை நான் கூடிய சீக்கிரத்தில் மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, தென்காசியில் வாழக்கூடிய எல்லா நண்பர்களும் மிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேட்ருக்கு வருவோம். ஸோ பழைய குத்தாலத்துக்கு போயாச்சு. உள்ள என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா போர்டை பார்த்தேன். மினிமம் 12 ரூபா, அதிகபட்சம் 90 ரூபா அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு உள்ளே என்ட்ரு பண்ணுறதுக்கு. ஆட்டோ கூட காசு வசூலிக்கிறாங்க. அதான் என்னடா ஆட்டோவே பார்க்க முடியல அப்படின்னு பார்த்தேன். இப்போ உள்ளே போனோம்னா டோட்டலாக சேஞ்சு. என்னென்னா டூ வீலர் அலௌடு இல்லை, ஆட்டோ உள்ளே அலௌடு இல்லை, ஃபோர் வீலர் அலௌடு இல்லை. அதுக்குன்னு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. அங்கே தான் பார்க் பண்ணிட்டு நடந்து போகணும். ஒரு சில பேர் இவ்வளோ தூரத்தில் நம்ம வந்துட்டோமே, எப்படியாவது நடந்து போய் குளிச்சுட்டு வந்துடும் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கோட நடந்து போய்கிட்டு இருக்காங்க. என்னால் பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணலாம். நம்ம நடந்து உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு வரணும். ஸோ ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்போர்ட்டு ரெடி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இதனால டூரிஸ்டோட வரத்து வந்து ரொம்ப கம்மியாகும் மேபி, அப்படி தான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், காலையிலே போகிறது நல்லது. ஏன்னா காலையில் போனீங்கன்னா அந்த சூரியனோட இது உதயம் வந்து இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நடந்து வரலாம். ஆனால் ஒரு 9 மணி 10 மணிக்கு மேலே போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு குளிச்ச திருப்தியே இருக்காது. அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு முன்னாடி கார்லாம் விட்டுருப்பாங்கல்ல, அந்த இடமே வெறிச்சோடு இருக்குங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது, அமைதியாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. ஒரு கடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 2 வீலர், ஆட்டோ, 4 வீலர் உள்ளே முண்டிக்கிட்டு நிற்பாங்க. உள்ளேருந்து வெளியே வரவும் முடியாது, வெளியிருந்து உள்ளேயும் போக முடியாது. அந்த மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் ஃப்ரீ பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் கண்டேன். இந்த காட்டாற்று வெள்ளம் வந்துச்சுல, வந்ததுக்கப்புறம் இந்த மராமத்து வேலை பார்த்துருக்காங்க. சின்ன வேலை தான் பார்த்துருக்காங்க. அதாவது பெரிய பெரிய வேலி அமைச்சிருக்காங்க. இரும்புல
வேலி அமைச்சிருக்காங்க. ஒரு 2 ஆள் உயரத்துக்கு வேலி அமைச்சிருக்காங்க. அங்கே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, அப்படி தான் இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் விழுது. இது வந்து நான் எடுத்த டயத்தில் உள்ள விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேபி இன் ஃபியூச்சரில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தற்சமயம் பழைய குத்தாலத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன்.